வணக்கம் விவசாய சொந்தங்களே. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகரிலே நடைபெற்ற தேசிய நெல் திருவிழாவில் காட்சி அரங்கிலே காட்சிப்படுத்தப்பட்ட விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த பொருட்களை இன்றைய வீடியோ பதிவில் காணலாம். காண்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். தற்போது நாம் தேசிய நெல் திருவிழாவானது திருத்துறைப்பூண்டி நகரிலே நடைபெற்ற அந்த நுழைவு வாயிலில் நின்று கொண்டிருக்கின்றோம். அந்த காட்சி பதிவை தற்போது காணலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அரங்கின் உள் பகுதிக்கு செல்லலாம் நண்பர்களே. நண்பர்களே, தற்போது காணக்கூடிய காட்சியானது நெல் ஜெயராமன் அரங்கமானது அவர்களுடைய பெயர்களால் அமைத்திருக்கிறார்கள். அந்த காட்சி பதிவை தற்போது காணலாம். நுழைவு வாயிலில் நாட்டு காய்கறிகள், மட்பாண்டங்கள், நமது ஊர் கிராமங்களில் விளையக்கூடிய அன்றைய காலகட்டத்தில் பயன்படுத்திய நாட்டு காய்கறிகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. கீரை வகைகள், காய்கறிகள் காட்சி காட்சிக்கு வைத்திருக்கிறார்கள் நண்பர்களே. முகப்பு வாயில் பாரம்பரியமிக்க உணவு வகைகள் காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சியும் தற்போது காணலாம். மாம்பழங்கள், நாட்டு மாம்பழங்கள் தற்போது காட்சிக்கு வைத்திருந்தார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாரம்பரியமிக்க அரிசி வகைகள், நாட்டு சர்க்கரைகள் பார்க்கக்கூடிய காட்சி, நாட்டு சர்க்கரைகள். அடுத்தது பாருங்க நண்பர்களே, ஊறுகாய் வகைகள் வைத்திருந்தார்கள். அடுத்தது பாரம்பரியமிக்க நாட்டு காய்கறி விதைகளை தற்போது அந்த அரங்கின் நுழைவாயில் காணலாம். அனைத்து வகையான நாட்டு காய்கறிகள் விதைகள் விற்பனைக்கு வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவானது தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. காட்சி அரங்கிலே காய்கறி விதைகள் தனித்தனியாக வைத்திருந்த வைத்திருந்தார்கள். அந்த காட்சியையும் தற்போது காணலாம் நண்பர்களே.
காட்சி அரங்கிலேயே தற்போது காணக்கூடிய காட்சி பதிவானது பைகள் எல்லாமே நாரினால் செய்யப்பட்ட பைகளை காணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள், எண்ணெய்கள், மஞ்சள்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கக்கூடிய காட்சி பதிவு. நர்சரி பார்த்தீங்கன்னா பலாக்கன்று, நாட்டு ரக பலாக்கன்றுகள், பஞ்சகாவியா எண்ணெய் வகைகள் எல்லாம் நாட்டு செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய் வகைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா குரோ பேக் காய்கறி விதைகளை, மாடி தோட்டத்திற்கான காடி காய்கறி விதைகளை காணலாம் நண்பர்களே. பிரேயர் கட்டிங், அந்த கட் பண்ணுற கட்டிங் பிளேயர்லாம் வச்சுருந்தாங்க காட்சிக்காக. மருந்தடிப்பதற்காக வீட்டிலேயே நம்ம ஒரு லிட்டர் can பார்த்தீங்கன்னா வச்சுருந்தாங்க. அதுக்கான பொருட்கள்லாம் நிறையாவே வந்துருந்துச்சு. குரோ பேக் வச்சுருக்காங்க. மாடி தோட்டத்திற்கான அந்த குரோ பேக்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த தென்னை நார் கழிவு. தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது தேசிய நெல் திருவிழாவில் காட்சி அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை காணலாம் நண்பர்களே. சத்து மாவுக்கள், நெல் கதிர்கள் அழகுபடுத்தப்பட்ட காட்சி பொருட்களையும் தற்போது காணலாம் நண்பர்களே. அடுத்தது பணியாரக்கல், அந்த பொருட்களும் தற்போது காட்சிப்படுத்தப்பட்டிருந்தார்கள். வீட்டிற்கு தேவையான அந்த பணியாரக்கல், இரும்பிலான அந்த பணியாரக்கல்லை காட்சிப்படுத்தினாங்க. நெல் கதிர்கள் அழகுபடுத்தப்பட்டிருந்த அந்த காட்சி பதிவும் தற்போது காணலாம் நண்பர்களே. தற்போது மூலிகை செடிகள் வைத்திருந்தார்கள். தேன் வகைகளை காணலாம் நண்பர்களே. காட்சி அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்ட தேன் அதிகமாக வந்திருந்தது. காட்சி அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டு பசுமாட்டு நெய் அரங்கிலே வைத்திருந்தார்கள். ஏராளமாக தேன் வகைகள் காட்சி அரங்கிலே வைத்திருந்தார்கள். அந்த மக்கள் வாங்கும் காட்சியையும் பார்க்கலாம் நண்பர்களே. தற்போது நாட்டு பசுமாட்டு நெய் நண்பர்களே காட்சி அரங்கிலே தேன் வகைகள், பார்க்கக்கூடியது நாட்டு பலகாரங்கள், நெய் வகைகள், தேன் காட்சி அரங்கில் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. வாசனை மிகுந்த பத்தி வகைகள் காட்சி அரங்கிலே வைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த காட்சி பதிவையும் தற்போது காணலாம் நண்பர்களே. அடுத்தது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, நந்தி இந்த காட்சி அரங்கிலே விற்பனைக்கு இருந்தன நண்பர்களே. அந்த காட்சியையும் நாம் காண முடிந்தது. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, பசுவுடன் கன்று, நந்தி, இந்த பொருட்கள் எல்லாம் காட்சி அரங்கிலே காட்சிப்படுத்தப்பட்டது. தற்போது முடவாட்டுக்கால் கிழங்கும் இந்த காட்சி அரங்கிலே இருந்தது. நாமும் வாங்கி வந்திருந்தோம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி அசோலா வைத்திருந்தார்கள். முடவாட்டுக்கால் கிழங்கை காண முடிந்தது. நாட்டு கோழி முட்டை நண்பர்களே விற்பனைக்கு காட்சி அரங்கிலே காட்சிப்படுத்தியிருந்தார்கள். அந்த காட்சியையும் தற்போது காணலாம். உணவு தானியங்கள், பாரம்பரிய மிக்க உணவுகள், உணவிற்காக மாவுகள் ஆனது விற்பனைக்கு வைத்திருந்தார்கள். காட்சி அரங்கிலே மக்கள் வந்து செல்லும் காட்சி பதிவுகளை தற்போது காணலாம். பாரம்பரியமிக்க அரிசி ரகங்கள் ஏராளமாக வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவை காணலாம் நண்பர்களே. பைகள், வாழை நாராலான பைகள், தொப்பிகள், கூடைகள். தற்போது தொப்பிகள் பார்க்கக்கூடிய காட்சி ஒரு அற்புதமான காட்சி நண்பர்களே. வாழை வாழை நாரினால் செய்யப்பட்டிருந்த அந்த காட்சி பொருட்களை தற்போது காணலாம் நண்பர்களே. ஒரு அற்புதமான காட்சி. எல்லாமே வாழை நார்களாக வாழை நார்களிலே செய்திருந்தார்கள். தொப்பி அருமையாக இருந்திருந்தது. அதே போல் கூடைகள், பைகள் அந்த காட்சி அரங்கிலே வைத்திருந்தார்கள். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு வாழை நாரிலான பூக்குடைகள், செப்பல்கள், போன் கவர், கூடைகளை பார்க்கலாம். லஞ்சு கூடையெல்லாம் வச்சிருந்தாங்க நண்பர்களே. ஆச்சரியமாக இருந்தது. வாழை நாரினால் எல்லாமே செய்யப்பட்டவை. ஊட்டச்சத்து மாவுக்கள் தற்போது காணலாம் நண்பர்களே. பாரம்பரிய முறைப்படி செய்யப்பட்ட வடகம் வைத்திருந்தார்கள். பனை வெல்லம் பார்க்கக்கூடிய காட்சி. பனை வெல்லம் காட்சி அரங்கிலே வைத்திருந்தார்கள். தானியங்கள், எண்ணெய்கள், இயற்கையாக உற்பத்தி செய்யப்பட்ட தானியங்கள் காட்சி அரங்கிலே காணப்பட்டது. விதைகளை காணலாம் நண்பர்கள். நாட்டு விதைகள் மக்கள் வாங்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளையும் காணலாம். பனை ஓலையினால் செய்யப்பட்ட தொப்பிகள், விசிறிகள், அழகு பொருட்கள், அர்ச்சனை குடைகள் பார்ப்பதற்கு மிகவும் ஒரு அற்புதமான காட்சி நண்பர்களை. காட்சி அரங்கிலே காட்சிப்படுத்தப்பட்ட விற்பனைக்கு இருந்த பொருட்களை தற்போது காணலாம். தேசிய நெல் திருவிழாவில் காட்சி அரங்கிலே காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை தற்போது காணலாம். அடுத்தது பார்க்கக்கூடிய காட்சியானது பனை ஓலையில் செய்யப்பட்ட நகைகள் பார்க்கக்கூடிய காட்சி. அந்த கிளிப் வச்சிருந்தார்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா தோடு, தொங்கல் எல்லாமே பனை ஓலையில் செய்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவானது கண் கவர் காட்சியாக இருந்தது. நெக்லஸ் எல்லாமே பனை ஓலையில் செய்தது நண்பர்களே. பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே பனை ஓலையினால் செய்யப்பட்டது. நெத்தி சுட்டி, தோடுகள் எல்லாம் அற்புதமாக இருந்தன. குறைந்த விலைக்கே கொடுத்தார்கள். காட்சி பதிவானது பனை ஓலையிலிருந்து செய்யப்பட்ட காட்சி பதிவு நண்பர்களே. பஞ்சகாவியா, மீன் அமிலம் வைத்திருந்தார்கள் அரங்கிலே. அந்த காட்சி பதிவும் தற்போது காணலாம் நண்பர்களே.
இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பஞ்சகவ்யா மீன் அமிலம் இயற்கை விவசாயத்திற்கு பயன்படிய பயன்படக்கூடிய பஞ்சகாவியா மீன் அமிலம் நுழைவு வாயிலில் விற்பனைக்கு வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவு தற்போது காணலாம் நண்பர்களே. திருத்துறைப்பூண்டி நெல் திருவிழாவில் காட்சி அரங்கிலே காட்சிப்படுத்தப்பட்ட காட்சி பதிவு தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நண்பர்களே. பிடித்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமது விவசாய களஞ்சியம் சேனல் நண்பர்களே. தற்போது வாயில் அரங்கிலே மண்பாண்டங்கள், அதில் பார்த்தீங்கன்னா தானியங்கள் நிரப்பி வைத்திருந்தார்கள். ஊட்டச்சத்து மாவுகள் வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவையும் தற்போது காணலாம் நண்பர்களே. மண் பாண்டங்களை, எண்ணெய் சட்டி, சட்டி, அந்த சிறிய சைஸான குடம் எல்லாம் வைத்திருந்தார்கள். தற்போது காணப்படுகின்ற நாட்டு சர்க்கரை, பாரம்பரியமிக்க அரிசி ரகங்கள், எண்ணெய்கள், இயற்கை முறையில் எண்ணெய் வகைகளை காண முடிந்தது நண்பர்களே. விற்பனைக்காக வைத்திருந்தார்கள் நுழைவு வாயிலில். அந்த காட்சி பதிவையும் தற்போது காணலாம் நண்பர்களே. நாட்டு சர்க்கரை. தற்போது காணப்படுகின்ற காட்சி பதிவானது மரத்திலான சீப்பு நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷு, ஸ்கேல், பேனா எல்லாமே இந்த அரங்கிலே வைத்திருந்தார்கள். அதுவும் ஒரு பார்ப்பதற்கு ஒரு அருவ அபூர்வ காட்சியாகவே காணப்பட்டது. தற்போது அந்த காட்சி பதிவை காணலாம் நண்பர்களே. பிரஷ் எல்லாம் மரத்தினால் செய்யப்பட்டிருந்தார்கள். நெல் திருவிழாவில் காட்சி அரங்கிலே காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனைக்கு வந்திருந்த அந்த பொருட்களை காண காணலாம் நண்பர்களே. ஒரு அருமையாக வடிவமைக்கப்பட்டிருந்த காட்சி பதிவு பொருட்கள். குழந்தைகளுக்கான இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட சிப்ஸு, உணவுப் பொருட்கள், பலகாரங்கள் எல்லாமே இயற்கை முறையில் செய்யப்பட்டு விற்பனைக்கு இருந்தது. பிஸ்கட்டுகள், தேன் காட்சி அரங்கிலே வைத்திருந்தார்கள். பார்க்கக்கூடிய காட்சி மிகவும் அருமையாக இருந்தது நண்பர்களே.
அடுத்தது மூலிகை மூலிகை செடிகள்லாம் வைத்திருந்தார்கள். லெமன் கிராஸ் செடியை பார்க்கலாம் நண்பர்கள். லெமன் கிராஸ் செடி வைத்திருந்தார்கள். திருவாசகம், ருத்ராட்சகம் புக்குகள்லாம் வைத்திருந்தார்கள். ஆன்மீக புக்குகள், பிஸ்கட்டுகள் வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவு. முறுக்கு, எண்ணெய் எண்ணெய் வகைகள், குழந்தைகளுக்காண்டு இந்த ஸ்நாக்ஸ் பொருட்கள்லாம் நிறைய வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவு. குழந்தைகளுக்கான அந்த விளையாட்டு பொருட்களும் காட்சி அரங்கிலே வைத்திருந்தார்கள். அடுத்தது பயிற்சி, உடல் பயிற்சி செய்வதற்காக அந்த பொருட்களும் இருந்தது. உடல் பயிற்சிக்கான பொருட்களும் மரத்தினால் செய்யப்பட்டு காட்சி அரங்கிலே காணப்பட்டது. மரத்திலான உண்டியல்கள், கரண்டி, அந்த பொருட்களை காணலாம் நண்பர்களே. ஒரு அற்புதமான காட்சி நண்பர்களே. அந்த காட்சி பதிவு தேசிய நெல் திருவிழா நடைபெற்ற அந்த பகுதியில் அந்த அரங்கிலே காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனைக்கு இருந்த பொருட்களை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நெல் கதிர்களை மாலையாக தொடுத்து வைத்திருந்தார்கள். அதில் விநாயகர் படங்கள் இணைத்து அந்த காட்சி விநாயகர் எல்லாம் வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவுகள், பைகள், நாரினாலான பைகள், நாட்டு வெண்டி வைத்திருந்தார்கள். பார்க்கக்கூடிய காட்சி பதிவு. மரத்திலான பொருட்கள். அந்த காட்சி பதிவுகளை காணலாம் நண்பர்களே. நெல் அரங்கிலே தேசிய நெல் திருவிழா நடைபெற்ற காட்சி அரங்கிலே காட்சிப்படுத்தப்பட்டு விற்பனைக்கு இருந்த பொருட்களை காணலாம் நண்பர்களே. ஒரு அருமையாக காட்சியாக இருந்தது. பத்திகள் அதிகமாக வைத்திருந்தார்கள் நண்பர்களே. பல்வேறு வகையான பத்திகள் இரு இயற்கை முறையில் செய்யப்பட்ட அந்த வாசனை பத்திகள், முடவாட்டுக்கால் கிழங்கு, பாரம்பரியமிக்க தானியங்கள், பனை வெல்லம், ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறக்கூடிய நெல் திருவிழாவில் இந்த நெல் திருவிழா நடைபெறும் அந்நாளிலே காட்சி அரங்கிலே இந்த பொருட்கள்லாம் விற்பனைக்கு வந்திருந்தன நண்பர்களே. விவசாயிகள் வாங்கக்கூடிய அந்த காட்சி பதிவுகளையும் தற்போது காணலாம் நண்பர்களே. காட்சி அரங்கில் மக்கள் வந்து செல்லும் அந்த காட்சி பதிவுகளை தற்போது காணலாம் நண்பர்களே. கரைகளை போக்கக்கூடிய அந்த லிக்விட் வைத்திருந்தார்கள். பைகள் நிறைய வைத்திருந்தார்கள். நார் எல்லாமே நாரினால் பை பைகள், பேக்குகள். அந்த காட்சி பதிவையும் தற்போது காணலாம். அரிசி வகைகள், பாரம்பரியமிக்க பழமையான அரிசி வகைகள் இங்கு வைத்திருந்தார்கள். செக்கில் ஆட்டப்பட்ட, மரச்செக்கில் ஆட்டப்பட்ட எண்ணெய் வித்துக்கள், எண்ணெய் வகைகள் வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவையும் தற்போது காணலாம் நண்பர்களே. பார்ப்பதற்கு ஒரு அருமையான காட்சி பதிவு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயர் தேவையான அந்த பொருட்கள் அனைத்துமே வைத்திருந்தார்கள். அந்த காட்சி பதிவை காணலாம். பைகள் நண்பர்களே, அந்த காட்சி பதிவை தற்போது அருமையாக இருந்தது ஒவ்வொரு பைகளும். மணி பிரஸ்ஸு. அடுத்து பாருங்க, பண பனம்பழ சாறு, செம்பருத்தி பூ சாறு இந்த காட்சி அரங்கிலே வைத்திருந்தார்கள். நெல்லிக்காய் சாறு எல்லாமே வைத்திருந்தார். அடுத்தது பாரம்பரிய உணவான பணியாரம் இந்த காட்சி அரங்கிலே விற்பனை செய்தார்கள். அந்த காட்சி பதிவும் தற்போது காணலாம். பழங்கால உணவு முறையில் ஒன்றான பணியாரம் என்று சொல்லக்கூடிய அந்த சுட சுட காட்சி அரங்கிலே விற்பனைக்கு வைத்திருந்தார்கள். நன்றி விவசாய சொந்தங்களை. இந்த வீடியோ பதிவான பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க நமது விவசாய களஞ்சியம் சேனலை. நன்றி.